ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வேறு எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு எங்கேயும் இல்லை, நம்ம சிங்கார சென்னையில் தான் வந்து இருக்கோம். அதாவது சிங்கார சென்னைக்கு வந்து வந்தாச்சு. சிங்கார சென்னையில் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டங்குன்னு பெல் பட்டனை கிளிக் பண்ணி தான் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு டொயின்னு சொல்லி மெசேஜ் வரும். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கார சென்னையில் நம்ம வந்து ஒரு ஃபுட்டு, அதாவது லஞ்சுக்காக தான் வந்து போகிறோம். லஞ்ச் எங்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க, வேறு எங்கேயும் இல்லை, நம்ம கோல் பார்பிக்யூக்கு தான் வந்து போகிறோம். கோல் பார்பிக்யூ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T Nagarல் இருக்கக்கூடிய கோல் பார்பிக்யூ தான் போகிறோம். ஒன்று தான் இருக்குது, அதுக்கு தான் வந்து போகிறோம். அதுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எங்கேருந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வடபழனியில் இருக்கோம். வடபழனியிலேருந்து T Nagar போகணும். T Nagarல் பார்பிக்யூ வந்து கிட்டத்தட்ட ரீச் ஆகியாச்சு. ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே என்ட்ரு ஆக போகணும். அங்கே கார் விட்டு இறங்கினதுக்கப்புறம் அவங்களே வந்து காரை வந்து இது பார்க் பண்ணிக்குவாங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே என்ட்ரு ஆகியாச்சு. இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி சொல்லலாம். இந்த பார்பிக்யூக்குள்ள வந்து நம்ம என்ட்ரு ஆகியாச்சு. டேபிள்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. உள்ளே போகும்போது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம வந்து லஞ்சுக்கு தான் போயிருந்தோம். ஆனால் உள்ளே பார்க்கும்போது நைட்டு டின்னர் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஃபீல் ஆச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் எல்லாமே வந்து நீட்டாக வந்து இது பண்ணியிருந்தாங்க. நிறைய கப்புள்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து போயிருந்தோம். போயிட்டு நமக்கான சீட் அரேஞ்ச்மெண்ட் பார்த்துட்டு நம்ம வந்து சிட்டிங்கை போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் வந்து நமக்கு என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்து வந்து ஜூஸ் கொண்டு வந்தாங்க. அது என்ன ஜூஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக வீடியோ எண்டில் வந்து ட்விஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு போனதையும் இது என்னடா அது ரெட் கலரில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, ஸ்ட்ராபெரி ஜூஸ் தான் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை நம்ம குடிச்சிட்டு இருக்க கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து கொண்டு வந்தாங்க. நம்ம வந்து வெஜிடேரியனாக போயிடுச்சு. ஸோ நமக்கு ஆப்போசிட்டில் இருந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா நான் வெஜிடேரியன். ஸோ நமக்கு வெஜ்ஜு ஒரு பக்கம், நான்வெஜ் ஒரு பக்கம் சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப் என்னடா இது, நீங்கள் கொண்டு வந்து கொடுக்குறத நம்மளே போய் எடுத்து போட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து கிளம்பியாச்சு. போய் நம்மளே எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு அங்கே எல்லாமே வந்து வெஜிடேரியன் நான்வெஜ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நமக்கு எது வேணுமோ அது சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து கார்ன் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, பானிபூரி இதெல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம வேணுங்கிறத எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றதால வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. Maybe two or three times போயிருந்தோம் அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதால எனக்கு நல்லா இருந்துச்சு. கேக்கெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு, அதாவது ஃப்ரெஷ் கேக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பன்னீர், காலை மஷ்ரூமு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. வாட்டர்மெலன் அப்படின்ட்டு. வாட்டர்மெலன் வந்து நான் ட்ரை பண்ணல, because watermelon வந்து சாப்பிட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் வந்து நான் ட்ரை பண்ணல. அப்புறம் பொட்டேட்டோ சீஸ் பால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொண்டு வந்திருந்தாங்க.
நான்வெஜ்லேயும் வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருந்தது, ப்ரான், ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து வெஜிடேரியன்னால நான்வெஜ் பக்கமே வந்து நம்ம எட்டி பார்க்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே வெஜிடேரியனில் பீ பாஸ்தா, பீட்சா, அதுக்கப்புறம் கட் கட்லெட்டு, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து பார்க்கும்போதே வயிறு நம்பிடுச்சு. நம்ம ஃபிங்கர் ஃப்ரைஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இதுவா அதுன்றதை இதுவா அதுவா அப்படின்னு சொல்லி பார்க்குற இது போகும்போது நமக்கு வயிறே நம்பிடுச்சு. பார்க்கும்போதே வயிறு நம்பிடுச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு நம்ம ட்ரை பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கடையை விட்டு வெளியே வந்ததையும் மறுபடியும் பசிக்க ஆரம்பிச்சிரும் போல் அப்படின்றது. ஆனால் பசி இல்லை, அது மாதிரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் மோர் நம்ம ஒன்ஸ் அகெயின் வந்து என்ன கேட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராபெரி ஜூஸ் கேட்டோம். திரும்பவும் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. நமக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதால சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா T Nagar to Vadapalani வந்து கிளம்பியாச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது ஹோல் பார்பிக்யூ ஆர் பார்பிக்யூ போயிருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். ஏ இப்படியெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா டிப்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து அடுத்த டைம் போகும்போது யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் நான். கண்டிப்பாக மறக்காத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அந்த டிப்ஸை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், நம்மளோட ஃபாலோவர்ஸும் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க.